DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகன் எந்த இடத்துல குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னா சிவகிரி அப்படிங்கிற இடம். சிவகிரி பாலசுப்பிரமணியர் அப்படின்னு இவருடைய பெயர். தென்காசி மாவட்டம் ராஜபாளையத்துக்கு பக்கத்தில் இந்த திருத்தலமானது காணப்படுகிறது. சிவகிரி அப்படின்னு பேர். இந்த சிவகிரி திருத்தலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அகத்திய பெருமான் இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கார். அகத்தியருக்கு இந்த முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்கார். அகத்தியருக்கு தரிசனம் கொடுத்திருக்கார். அகத்தியரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு இந்த முருகப்பெருமான் இதே மலை, இது வந்து ஒரு மலை, ஒரு சின்ன மலை. இது சிவகிரிங்கிறது ஊர் பேர். அந்த ஊரில் இருக்கிற ஒரு மலை, அந்த மலைக்கு மேலே இந்த முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். இன்னொரு விஷயம், இந்த முருகப்பெருமான் எப்படி இங்கே குடிகொண்டார்? எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் ஒரு தெய்வம் அந்த திருத்தலத்திற்கு எப்படி வந்து குடிகொண்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு நிகழ்வானது காணப்படும். முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்கிறார். எங்க? திருச்செந்தூர் திருத்தலத்தில் அழிக்கிறார். அவனை அழித்தொழித்த பிறகு இந்த முருகப்பெருமான் அங்கிருந்து எங்க புறப்படுகிறார்? தெய்வானையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. தெய்வானைக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் எங்கே நடந்தது? திருப்பரங்குன்றம் திருத்தலத்தில். அதாவது இந்த அசுரனை ஒழித்த காரணத்தினால தனது மகளான தெய்வானைய முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்க முன்வருகிறான் இந்திரன். இந்திரன் தான் அந்த இடத்துல முருகப்பெருமானுக்கு தனது மகளை கொடுத்து திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடந்தது. தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். தெய்வ யானைக்கு எங்கே திருமணம் நடந்தது? திருப்பரங்குன்றத்தில். அது பெரிய நிகழ்வு. அந்த திருமணம் எப்படி நடந்தது, எப்படி வானுலகத்திலிருந்து தேவர்கள் அங்கே வந்தார்கள், அந்த தேவர்கள் தங்குவதற்கு மண்டபங்கள் அமைக்கப்பட்டன, அதெல்லாம் பின்னாடி ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம பார்ப்போம். அந்த திருப்பரங்குன்றத்தில் திருமணம். ஒரு மாப்பிள்ளை புறப்பட்டு போகிறார். ஒரு யுத்தத்தை முடிச்சுட்டு மாப்பிள்ளை புறப்பட்டு போகிறார். அப்படி புறப்பட்டு செல்கிற போது, இப்போ நம்மளே ஒரு லாங் போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சென்னையிலேருந்து ஒரு திருச்சிக்கு போகிறோம் அப்படின்னா சென்னையில் ஏறி திருச்சியில் போய் இறங்க மாட்டோம். நடுப்புற என்ன பண்ணுவோம், அச்சிர பக்கத்தில் எங்கேயானு ஒரு இடத்துல இறங்கி ஒரு காஃபி சாப்பிடுவோம். அடுத்து அப்படியே போனீங்கன்னா இந்த பெரம்பலூர்கிட்ட ஏதான ஒரு இடத்துல இறங்கி ஒரு டிஃபனை சாப்பிடுவோம். அப்புறம் தான் நம்ம போவோம். கொஞ்சம் சிரம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கும் ஒரு ரெஸ்ட்டு வேணும், வண்டிக்கும் ஒரு ரெஸ்ட்டு வேணும். இந்த முருகப்பெருமான் அப்படியே வந்து கொண்டிருக்கிறவர் ஒரு ஓய்வுக்காக இந்த சிவகிரியில் கொஞ்ச நேரம் இருந்தாராம்.
இந்த சிவகிரியில் கொஞ்ச நேரம் முருகன் இருந்த காரணத்தினால அப்பத்தான் அகத்தியர் தவம் இருக்கார். இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு இதே மலையிலேயே தாங்கள் காணப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை முன்வைத்து இந்த முருகப்பெருமான் இதே திருத்தலத்தில் இருக்கிறார். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உற்சவர், அந்த உற்சவர் முத்துக்குமாரர்னு பேர். முத்துக்குமாரர்னு பேர். ரொம்ப விசேஷமான உற்சவர், ரொம்ப அற்புதமாக காணப்படுவார். ஒரு ஆலயத்தில் ஒரு திருவிழா அப்படின்னா அந்த திருவிழாவில் வெளி புறப்பாடு யார் வருவார்னா உற்சவர் தான் வெளியில் புறப்பாடு வருவார். இந்த ஆலயத்தில் இந்த புறப்பாடும் ரொம்ப செலக்டடாக தான் வருவாராம். மிச்ச நேரம் உள்ளேயே இருப்பாராம். யார்? முத்துக்குமாரர் கோவிலுக்குள்ளேயே இருப்பாராம். உதாரணத்திற்காக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு திருவிழாவுமே அப்படிதான். ஒவ்வொரு விசேஷத்தை பார்த்தாலுமே இப்போ கந்த சஷ்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கோவிலாக இருந்தாலும் எத்தனை நாள் உற்சவம் நடக்கும்? 6 நாள். கந்த சஷ்டி 6 நாள். சரி, அதிகபட்சம் 7வது நாள் திருக்கல்யாணம் நடக்கும், 7 நாள் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி எத்தனை நாள் உற்சவம் தெரியுமா? 11 நாள் உற்சவம். இந்த சிவகிரி திருத்தலத்தில் 11 நாள் உற்சவம் நடக்கும். வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. என்னடா 11 நாள் உற்சவம்னா ஒவ்வொரு நாளும் ஒரு வைபவம் நடக்கும். 11வது நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானுக்கு மகுடாபிஷேகம் நடக்கும். ஒரு கிரீடம், ஒரு ராஜ கிரீடத்தை வச்சு மகுடாபிஷேகம் நடக்கும். நீங்கள் மதுரையில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அடுத்து ஆட்சி பொறுப்பை எவர் ஏற்றுக்கொள்கிறார்களோ, எவர் ஒருவர் அதிகாரத்திற்கு வருகிறார்களோ அவர்களுக்கு மன்னராக பொறுப்பேற்றுக் கொள்ள வைக்கக்கூடிய அந்த வைபவம் தான் மகுடாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவோம், பட்டாபிஷேகம் சொல்லுவோம். இப்போ ராமர் வந்து போரெல்லாம் முடித்த பிறகு, ராவணனை வென்ற பிறகு அயோத்திக்கு போய் அவருக்கு என்ன நடந்தது? பட்டாபிஷேகம் நடந்தது. அதே போல் மதுரையில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி பல பகுதிகளை வென்ற பிறகு அவளுக்கு என்ன நடக்கும்? அங்கே ஒரு மகுடாபிஷேகம் நடக்கும். அதே போல் இந்த முருகப்பெருமானுக்கு 11வது நாள் இந்த ஊரில், இந்த சிவகிரியில் அவருக்கு மகுடாபிஷேகம் நடக்குமா. ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த இது போன்ற விசேஷமான காலங்களில் ஒரு 3 முறை மட்டும்தான் வெளியில் வருவாராம் அந்த முத்துக்குமாரர் அப்படிங்கிற உற்சவர். அப்படின்னா மற்ற நாட்களில் கோவிலுக்குள்ளேயே இருப்பார். கோவிலுக்குள்ளேயே அவருக்கு அலங்காரங்கள் எல்லாமே கோவிலுக்குள்ளேயே நடக்குமா. அருணகிரிநாதர் தன்னோட பாடல் ஒன்றில் சொல்லுவார், ஞானசம்பந்தர் அப்படிங்கிறவர் முருகப்பெருமானது அவதாரம் அப்படின்னு சொல்லுவார். அது ஞானசம்பந்தர் யாரு? முருகனுடைய அடுத்த அவதாரம். முருகனே ஞானசம்பந்தராக அவதாரம் பண்ணினார் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் அப்படியே ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். முருகப்பெருமானை நம்ம குழந்தையாத்தான் பார்க்குறோம். ஒரு சின்ன குழந்தை ஒரு கையில் வேல் வச்சுட்டு தலையில் ஒரு கிரீடத்தை வச்சுட்டு வந்தால் எந்த அளவுக்கு அந்த காட்சி நமக்கு அழகாகப்படுமோ அது போலத்தான் நம்ம மனசில் முருகப்பெருமான் பதிவாகி இருக்க. ஒரு குழந்தை, நீங்கள் ஞானசம்பந்தர் எப்படி பார்ப்பீங்க? ஒரு குழந்தையாகத்தான் நம்ம பார்க்குறோம். ஞானசம்பந்தருக்கு 3 வயதில் சீர்காழியில் அந்த ஆலயத்தினுடைய திருக்குளத்தில் உமையாகப்பட்டவள் ஞானப்பால் கொடுத்தாள். ஈஸ்வரனது தரிசனமும் கிடைத்தது. அன்றைக்குத்தான் அம்மையையும் அப்பனையும் பார்த்த பிறகு தோடுடைய செவியன் அப்படிங்கிற பாட்டை பாடுகிறார். 3 வயசுல பாடுறார். அவருக்கு ஞானம் எப்போ கிடைச்சது பாருங்க. 3 வயசுல ஞானம் கிடைக்கிறது ஞான சம்பந்தருக்கு. மனிதர்களான நமக்கெல்லாம் பாருங்க, 60 வயசு 70 வயசு ஆனாலுமே பலருக்கு ஞானம் கிடைக்கிறது இல்லை. ஞானமே இருக்கான்னு சொல்ல முடியாது. இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே ஞானமானது நமக்கு கிடைக்கும். அறிவுங்கிறது வேறு, ஞானம்ங்கிறது வேறு. நம்ம ரெண்டையும் போட்டு சில சமயத்தில் குழப்பிப்போம். அறிவு இருக்கின்றவர்கள் அத்தனை பேருக்கும் ஞானம் இருக்கும் சொல்ல முடியாது. ஆனால் ஞானம் கிடைக்கப்பெற்றவர்கள் அத்தனை பேருமே அறிவாளிகள், தாராளமாக சொல்ல முடியும். ஒரு படிப்பினால் வரக்கூடியது அறிவு, நமக்கு கிடைக்கின்ற இறையின்பத்தினால் நாம் பெறக்கூடியது ஞானம். இந்த ஞானம்தான் நம்ம ஆசைப்படணும். சும்மா படிச்சுட்டு டிகிரியை நம்ம பேருக்கு பின்னாடி நிறைய போட்டுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அவன் ஞானவானாக காணப்படுகிறானா, அவன் இந்த உலகத்தை புரிந்து கொள்கிறானா, உலக இயல்புகளை மதிக்கின்றானா, அதுதான் ரொம்ப முக்கியம். அது ஞானசம்பந்தருக்கு பார்த்தீங்கன்னா 3 வயசுல கிடைச்சது. அதனால தான் சம்பந்தருங்கிற பேருக்கு முன்னாடி ஞானன்னு ஒன்று சேர்ந்தது, ஞான சம்பந்தர் அப்படின்னு ஆனார். இந்த ஞான சம்பந்தர் சீர்காழியில் பிரசித்தம். அங்கே தான் அவருடைய வாழ்க்கையானது துவங்கியது. இந்த ஆலயத்தில் இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, இந்த ஆலயத்தில் சிவகிரி ஆலயத்தில் அருணகிரிநாதரது கூற்றை இன்றைக்கும் நடத்தி காண்பிக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் ஒரு திருவிழாவின் போது ஞானசம்பந்தருக்கு உமையாகப்பட்டவள் அந்த ஞானப்பால் வழங்கிய நிகழ்வானது ஐதீகமாக நடத்தி காண்பிக்கப்படும். அந்த நிகழ்வு அப்படியே இந்த திருத்தலத்தில் பண்ணி காண்பிப்பாங்க. அப்படி காண்பிக்கின்ற போது ஞானசம்பந்தர் உற்சவர் இல்லையா வரணும், அவர் தானே வரணும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல முருகனை கொண்டு வந்து வைப்பாங்களாம். அந்த இடத்துல முருகனையே வச்சு இந்த ஞானப்பால் வைபவத்தை இந்த ஆலயத்திலே நிகழ்த்தி காட்டுவார்கள்.
அப்படின்னா ஞானசம்பந்தர் வேறு முருகப்பெருமான் வேறுங்கிறது கிடையாது. அருணகிரிநாதர் சொன்ன கூற்று உண்மை என்பது போல இந்த ஆலயத்திலே நடக்கும். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமான் எதற்கு சிறப்பு அப்படின்னா, இப்போ நம்ம அத்தனை பேரும் எதற்கு பயப்படுகிறோம்? மனிதர்களான நம்ம அத்தனை பேரும் எதற்கு பயப்படுகிறோம்? ஒரு பயிற்சின்னு வந்துன்னு வச்சுங்களேன், ஒரு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னா பயப்படுறோம். எல்லா புஸ்தகத்தையும் புரட்டுறோம், நமக்கு எதாவது நல்லது இருக்கா, நமக்கு கெட்டது வருதான்னு பார்க்குறோம். இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் திருவடிகளுக்கு கீழே, நல்ல கவனிங்க, திருவடிகளுக்கு கீழே நவக்கிரகங்கள் உருவத்தோடு பொறித்த ஒரு எந்திரமானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. முருகன் காலடிக்கு கீழே. இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானை வணங்கினா நமக்கு எந்த விதமான கிரகதோஷமும் வராது என்று ஆலயத்தினுடைய தலபுராணம் சொல்கிறது. இதை தவிர இன்னொரு விஷயம் சொல்றாங்க. இன்றைக்கு கர்மாவின் காரணமாக பலரும் அவதிப்படக்கூடிய ஒரு வியாதி அப்படின்னா பக்கவாதம். அந்த பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த முருகப்பெருமானை வணங்கினா அவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று, இந்த ஆலயத்தில் அகத்தியர் முருகப்பெருமானை தரிசிச்சார்னு பார்த்தோம். அகத்தியருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்துருக்கான். முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம் அப்படிங்கிறது இந்த ஆலயத்தில் எப்படி இருக்கு அப்படின்னா, முருகப்பெருமானுடைய திருவடிகள் காணப்படுகின்றன, முருகப்பெருமானுடைய பாதங்கள் காணப்படுகிறது. அந்த பாத தரிசனத்தை இந்த ஆலயத்தில் நம்ம தரிசனம் பண்ணலாம். அதாவது முருகப்பெருமானுடைய பாதங்கள். பக்தியில் பார்த்தீங்கன்னா இந்த பாதங்கள் இருக்கு பார்த்தீங்களா, திருவடிகள், அதற்கு சிறப்பான ஒரு இடம் கொடுக்கப்படுகிறது. ரொம்ப ஒரு முக்கியமான இடம். ஒரு மகானை வணங்குறோம், ஒரு தெய்வத்தை வணங்குறோம். நமக்கு எதை முதல்ல நம்ம பார்க்குறோம்? தெய்வத்தை தலையிலேருந்து பார்க்குறோம், கீழே திருவடி வரைக்கும் வரும். அந்த திருவடிகள் தான் நமக்கு நம்மை காக்கக்கூடியது அப்படின்னு நம்ம அத்தனை பேரும் நம்புகிறோம். என்ன காரணம்? திருவடி தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகானுடைய பாதுகைகள் அந்த மகானுடைய பக்தர்கள் தங்களது இல்லத்திலே வைத்திருப்பார்கள். இன்னும் சில புராதனமான ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய திருவடிகள் பாத குரடுகள் என்று சொல்வார்கள். நீங்கள் பாபநாசம் இருக்கு பார்த்தீங்களா, திருநெல்வேலி, அங்கே காரையாறு சொரிமுத்தையனார்னு ஒரு பிரசித்தி பெற்ற கோவில். ஒரு அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு அங்கே போனீங்கன்னா மாசாந்திர அமாவாசை, ஒரு 50,000 பேர் 40,000 பேர் அங்கே இருப்பாங்க.
அந்த சொரிமுத்து ஐயனார் ராத்திரி நேரத்தில் திருப்பாதம், பாத குரடுகள்னு சொல்லுவோம், நம்ம செருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை போட்டுட்டு போவாராம் அங்கங்கே. அதுபோல் அந்த திருவடிகள் ரொம்ப முக்கியமானது. இந்த முருகப்பெருமானுடைய திருவடிகளை இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்தால் நமது பாவங்கள் அகன்றுவிடும். இந்த பாதங்களை தரிசனம் பண்ணுறதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சரணாகதி அப்படின்னு சொல்கிறோம். சரணாகதின்னு சொல்கிறோம். ஒரு தெய்வத்தை சரணாகதி அடைவதற்கு நமக்கு எது தேவை அப்படின்னா ஒன்று நம்மளோட மனசு. இந்த பாதங்களை பற்றி கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அந்த தரிசனம் இந்த ஆலயத்திலே வெகு சிறப்பானதாக காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமணத்திற்கு செல்கின்ற போது இந்த ஆலயத்தில் தரிசனம் தருகிறார்னு பார்த்தோம். அந்த அகத்தியருக்கு எப்படி தரிசனம் கொடுத்திருக்காருன்னா, அந்த ஜடாமுடியெல்லாம் முருகனுக்கு காணப்படுவான். அந்த ஜடாமுடிகளை ஒரு மாலை போல சுற்றியது போல ஒரு திருக்கோலத்தில் அகத்தியருக்கு தரிசனம் கொடுத்திருக்கார். எந்த ஒரு ஆலயமாகட்டும் ஒரு சித்தரோடும் ஒரு தெய்வம் தொடர்பு படுத்தப்பட்டது அப்படின்னா அந்த ஆலயத்தினுடைய சக்திகள், அந்த ஆலயத்தினுடைய வைப்ரேஷன் அதிகம் காணப்படும். நீங்கள் எந்த கோவிலை வேணாலும் பாருங்க, ஒரு தெய்வம் இருக்கிற ஆலயத்தினுடைய தன்மை வேற, ஒரு மகானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம்ங்கிறது வேற. ஒரு மகானுடைய சம்பந்தம் ஒரு ஆலயத்திலே காணப்பட்டால் அந்த ஆலயத்திலே நமக்கு என்ன கிடைக்கும்? குருவருளும் கிடைக்கும், திருவருளும் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம ரெண்டு தான் வேணும். நம்ம என்ன சொல்றோம்? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றோம். இங்க முருகப்பெருமான் மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய அருளோடு அகத்திய பெருமானது ஆசிகளும் நமக்கு கிடைக்கிறது. அகத்திய பெருமான் எண்ணற்ற திருத்தலங்கள்ல சிவபெருமானது திருக்கல்யாண காட்சியை தரிசனம் பண்ணினார். அகத்தியருக்கு கிடைத்த அந்த நல்லாசிகள் இந்த தெய்வத்தை இந்த ஆலயத்தில் வணங்கினா நமக்கும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷமான திருவிழா அப்படின்னா கந்த சஷ்டி, பங்குனி மாதத்தில் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம். இந்த ரெண்டு திருவிழாவுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் பல லட்சங்கள். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் இன்னொரு புதிய சம்பவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.